ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநீர் கருள் செய்வாயே. Rudra hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் 2025 வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் மேஷ ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா எதுலையும் முதலாவதாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இவ்வளவு காலமாக உங்களுடைய லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல சனி பகவான் கும்பராசியில் இருந்தார். இப்போ இந்த வருடம் உங்களுக்கு ஏழரை சனியாகவும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் சயனஸ்தானத்துக்கு சனி பகவான் சஞ்சாரம் பண்றார். இதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அலைச்சல்களும் அதற்கேற்ற மாதிரி நிறைய செலவுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இவ்வளவு காலங்கள் நிறைய சம்பாத்தியம் வந்திருக்கலாம், வேலை பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் கையில லாபம் தங்காத நிலைமை இருந்திருக்கும். எவ்வளவு வேலை பார்த்தாலும் கையில பணம் தங்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சனிப்பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனியா சனி பகவான் வர்றாரு. பொதுவாகவே மேஷ ராசிக்கு சனி பகவான் அவ்வளவு நல்ல விஷயங்களை பண்ணக்கூடியவர் இல்லை தான். ஆனா நம்ம எந்த ஒரு கர்ம வினைகளும் பண்ணியிருக்கல, நம்ம யாருக்கும் கெட்டது பண்ணலை அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கும் எந்த கெட்டதும் பண்ண போறது கிடையாது. உங்களுடைய வயசு 30 வயசுக்கு கம்மியா இருக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு மங்கு சனி அப்படின்னு. மங்கு சனி அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா உங்களை மொத்தமா மந்தமாக்கிடும். படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, தெளிவில்லாத நிலைமையில வச்சு. அதே மாதிரி 30ல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா அதை பொங்கு சனின்னு சொல்றோம். வாழ்க்கையில அதிகமாக ஆசைப்பட்டு அதனால சின்ன சின்ன சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த பொங்கு சனி காலம் உங்களுக்கு. 60ல இருந்து 90 வயதுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு போக்கு சனி. உடல் நலங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். இவ்வளவு காலமா சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல இருந்துட்டு வந்தார். இந்த 11ஆம் இடத்துல இருக்கும்போது என்னதான் நம்ம வேலை பார்த்திருந்தாலும் சம்பாரிச்சிருந்தாலும் உங்களுக்கு லாபங்கள் ரொம்பவே கம்மியா இருந்திருக்கும். அதிகமாக பணம் சேர்க்க முடியாத நிலைமையில இருந்திருப்பீங்க. அதே போல உங்களுடைய ராசியை வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால அதிகமான மந்தமான நிலையில இருந்திருப்பீங்க. எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு வந்திருப்பீங்க. சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால உங்களுடைய பூர்வீக வழி சொத்து, புத்திரர்கள் வழி, அதாவது பசங்க வழியில நிறைய சஞ்சலங்களையும் சங்கடங்களையும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. பூர்வீக வழி சொத்து இருந்ததுன்னா அதுல சில கேஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருந்திருக்கும். அதனால நிறைய செலவு பண்ணிட்டு விரயம் பண்ணிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இருந்திருக்கும். சனி பகவானோட பார்வை உங்களுடைய 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்துல இருந்ததுனால உங்களுடைய உடல் நலத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. வீட்டிலையும் வந்துட்டு சின்ன சின்ன சண்டைகள் வந்துகிட்டே இருந்திருக்கும். இது எல்லாம் இதுக்கு முன்னால நடந்துகிட்டு இருந்தது. இப்ப சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானம் சயனஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். இதனால உங்களுக்கு வந்து அலைச்சல்கள் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி தோணலாம். அதே போல கையில இருந்து காசு வந்து நிறைய செலவாகிற மாதிரி தோணும். இதை நீங்க என்ன பண்ணி தடுத்துக்கணும் அப்படின்னா சுப விரயங்கள் இந்த நேரத்துல ஏதாவது நீங்க பண்ணலாம். உதாரணமா ஒரு இடம் வாங்குறதோ, பொருள் வாங்குறதோ, நகை வாங்குறதோ, இல்லை வீடு கட்ட ஆரம்பிக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இப்போ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய செலவுகள் வந்து அந்த விதத்தில் பிரிஞ்சு போயிடும். அபவிரயமாக இருக்கக்கூடிய விஷயங்களை சுபவிரயமாக நீங்கள் மாற்றிக்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை இந்த சனிப்பெயர்ச்சியின் போது படுது. இதனால குடும்பங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால அப்படின்னா உங்களுடைய பேச்சுக்கள்னால. முடிஞ்ச அளவரை பேச்சுக்களை ரொம்பவே யோசிச்சு கொடுங்க. என்ன பேசினாலும் சரி, 1க்கு 2 தடவை யோசிச்சு பேசுங்க. எங்கே பேசினாலும் பேச்சுனால வில்லங்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்பவே யோசிச்சு பேசுறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. கல்வியில வந்துட்டு கொஞ்சம் மந்த நிலை ஏற்படுற மாதிரி இருக்கும். அதற்கான பரிகாரங்களை நான் பின்னால சொல்றேன். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோகஸ்தான சத்ருஸ்தானத்துல படுறதுனால எதிரி, பகை, போட்டி, போராமை இந்த மாதிரியான விஷயங்கள்னால நீங்க பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகமா உங்களுடைய எதிரிகளை வந்து வளர்த்துக்காதீங்க. முடிஞ்சவரை பார்ட்னர்ஷிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. அதே போல சனி பகவானுடைய 10வது பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பிதுர் பாக்கியஸ்தானத்துல படுறதுனால உங்களுடைய அப்பா வழியில ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அவர்கிட்ட பேசுறதும் சரி, அவர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, கவனமா இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தந்தை வழியில. இது எல்லாத்துக்கும் என்ன பண்ணி நீங்க தடுத்துக்கலாம் அப்படின்னா, தினம்தோறும் காலையில எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசுல நினைச்சு கொஞ்சமா வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனிவுள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க.
முடிஞ்சது அப்படின்னா மாதம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.